வணக்கம். ஹோபோனோபோனோ ஆர்வலர் we Ranganathan பேசுகிறேன். ஹோபோனோபோனோ பற்றி வீடியோ தொடர்ந்து போட்டுட்டு வரேன். பல பேர் பார்த்து அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, கருத்து தெரிவிக்கிறீங்க, மிக்க மகிழ்ச்சி. ZERO LIMITS அப்படிங்கிற புஸ்தகத்திலேருந்து ஒவ்வொரு அத்தியாயமாக நான் புரிந்து கொண்டபடி விளக்கம் கொடுத்துட்டு வரேன். இது வரைக்கும் பத்து அத்தியாயங்கள் நான் யூடியூப்பில் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்கு இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ பதினோராவது அத்தியாயத்துக்கு போகலாம். த ஹோஓபோனோபோனோ பற்றி டாக்டர் ஹியூலன் விளக்கியதை ZERO LIMITS அப்படிங்கிற புத்தகத்தில் டாக்டர் ஜோ விட்டாலே கொடுத்துருக்காரு. அதில் இந்த பதினோராவது சாப்டர் தலைப்பு sceptical minds want to know என்பதாகும். அதாவது சந்தேகப்படுகின்ற மனது தெரிந்து கொள்ள விரும்புகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சாப்டர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் டாக்டர் ஹியூலன் ஒரு கொட்டேஷன் சொல்கிறார். என்னன்னா, the purpose of life is to be restored back to love moment to moment. To fulfill this purpose, the individual must acknowledge that he is hundred percent responsible for creating his life the way it is. He must come to see that it is his thoughts that create his life the way it is, moment to moment. The problems are not people, places, and situations, but rather the thoughts of them. He must come to appreciate that there is no such thing as out there. இதன் சுருக்கம் என்ன? ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மனிதனுடைய வாழ்க்கையின் சிக்கல்கள் என்பது புறத்தே இல்லை. ஒவ்வொரு கணமும் அவைகள் எண்ணத்தால் உருவாக்கப்படுகிறது. சுற்றி இருக்கின்ற மனிதர்களாலோ இடத்தாலோ சூழ்நிலையாலோ நமக்கு பிரச்சனைகள் வருவதே இல்லை. அந்த சூழ்நிலையை, மனிதர்களை, இடத்தை பற்றிய நமது எண்ணம் தான் நமக்கு சிக்கலை உருவாக்குகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையின் சிக்கல்களுக்கு நாம் முழு பொறுப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையின் நோக்கம் என்பதே மீண்டும் அன்பில் திளைத்து இருப்பதுதான். அதுதான் ஒரு மனிதனுடைய இலக்காக இருக்க வேண்டும். இதை ஒவ்வொரு மனிதனும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நூறு சதவீதம் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று டாக்டர் இஹாலிகே ஹியூலன் இந்த மேற்கோள் மூலம் நமக்கு திரும்ப நினைவூட்டுகிறார்.
இந்த அத்தியாயத்தில் திரும்பவும் டாக்டர் ஹியூலன் தன்னுடைய இந்த மருத்துவமனை அனுபவத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த அத்தியாயத்தில் திரும்பவும் டாக்டர் ஹியூலனின் மருத்துவமனை அனுபவத்தை டாக்டர் ஜோவிட்டாலே பட்டியலிடுறார். அதாவது இந்த மருத்துவமனையில் உள்ள கொடூரமான கிரிமினல்களை, அவங்க பேஷண்ட்டாக இருக்காங்க, அவங்கள க்யூர் பண்ணுறதுக்கு முன்னால் டாக்டர் ஹியூலன் வழக்கமான ஒரு சைக்காலஜிஸ்ட் மாதிரி சைக்கோதெரபிஸ்ட் போல் கவுன்சிலிங் பண்ணி அதுக்காக பணம் வாங்கி அப்படி பண்ணிகிட்டு இருந்தாராம். ஆனால் இந்த ஆஸ்பத்திரின்னு வரும்பொழுது மாத்திரம்தான் அங்கே உள்ளுக்குள்ளே அமைதியின்மை, சண்டை சச்சரவு, குழப்பம், எதுவும் சரியில்லை. அங்கே ஆஸ்பத்திரி வேலை செய்கிறவங்க எல்லாம் விலகி ஓடி போயிடுவாங்க. எந்த ஒரு சைக்காலஜிஸ்ட் வந்தாலும் தொடர்ந்து இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கொடூரமான கிரிமினல்ஸ் தான் அந்த ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க. அப்போ தான் இவர் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் தான் இடத்தில் இருந்தபடியே தான் கற்றுக்கொண்ட இந்த ஹோ போனோ போனோவை அவர் நான்கு வாக்கியங்களை சொல்லி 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 வர அந்த மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் மூன்று ஆண்டுகளில் அந்த ஆஸ்பத்திரியுடைய சூழலே மாறியது என்று இவர் சொல்லுகிறார். அன்பு வந்தது. உள்ளே இருந்த அந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருந்த அந்த கிரிமினல்ஸ், நோயாளிகள் அல்லது அந்த மருத்துவமனையில் சேர்ந்தவர்கள் எல்லாம் மீண்டும் அமைதி அடைந்தார்கள். ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி ஆச்சுங்கிற லிஸ்ட்டை கொடுக்குறாரு. இது அத்தனையுமே திரும்பவும் நான் நினைவூட்டுகிறேன். ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், எனக்கு பல பேர் ஃபோன் பண்ணுறீங்க திரும்பவும் எனக்கு வந்து நான் ஒருத்தையை லவ் பண்ணுறேன், அவளை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்ன ஹோ போனோ போனோ சொல்லணும், எனக்கு கடன் பிரச்சனை தீர என்ன ஹோ போனோ போனோ சொல்லணும், திரும்ப ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நான் ஏற்கனவே பல வீடியோ போட்டாச்சு, திரும்பவும் இந்த வீடியோலையும் சொல்கிறேன். அதை தான் டாக்டர் ஹியூலன் சொல்கிறாரு. இந்த பேஷண்ட்டு க்யூர் ஆகணும் அப்படின்னு டாக்டர் ஹியூலன் நான்கு வாக்கியங்களை சொல்லவில்லையாம். அவர்கள் அங்கே கொடூரமான முறையில் இருக்கிறார்கள் என்றால் அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கின்ற நோயாளிகளாக சேர்ந்திருக்கின்ற கொடூரமானவர்கள் அப்படி ஒரு அவஸ்தையை அனுபவிக்கிறார்கள் என்று சொன்னால், அங்கே ஒரு கொடூர சூழ்நிலை இருக்கிறது என்று சொன்னால், அதற்கு நான் எப்படி பொறுப்பாவேன், என்னில் என்ன அந்த அனுபவம் இருக்கிறது, அதை நான் சரி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கிலே தான் தன்னை சுத்தப்படுத்தி கொண்டே இருந்தார் டாக்டர் ஹியூலன். தன் சுத்தப்பட சுத்தப்பட புறத்தே அது சுத்தமாயிற்று என்று சான்றை சொல்லுகின்றார். இங்கே தான் நாம் பாடம் கற்றுக்கணும். உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைக்கும் நீங்கள் பிரச்சனைக்காக நீங்கள் ஹோ போன போன சொன்னீங்கன்னா தீர்வு உடனடியாக கிடைக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விதான். உங்கள் வாழ்க்கையின் அத்தனை பிரச்சனைக்கும் கடனோ நபரோ சூழ்நிலையோ அல்ல. நீங்கள் காதலிக்கின்றவர் உங்களை காதலிக்க வேண்டும் உதாசீனப்படுத்துகிறார் என்றால் அதற்கு அவர் காரணம் அல்ல.
பிரச்சனை தீரவே இல்லை, கடன் தீரவே இல்லை, மேலும் மேலும் கடன் வாங்குகின்ற சூழ்நிலை என்று சொன்னால் அந்த பணமோ கடனோ பிரச்சனை அல்ல, அது புறத்தே தெரிகின்ற ஒரு அடையாளம், உங்கள் பிரச்சனையின் ஒரு அடையாள அடையாளம், அவ்வளவுதான், சிம்டம். அப்போ ஹோபோனோபோனோ நம்புறீங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், நம்பிக்கையோடு மீண்டும் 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 அந்த நான்கு வாக்கியங்களை சொல்லிக்கொண்டே இருப்பது தான். ஒரு நாளைக்கு எவ்வளோ வாட்டி வேணால் சொல்லலாம், நூற்றி எட்டு முறை சொல்லலாம், ஆயிரத்தி எட்டு முறை சொல்லலாம், ஒரு முறை சொல்லலாம், அஞ்சு முறை சொல்லலாம், எவ்வளோ தடவை வேணால் சொல்லலாம். உணர்ந்து அனுபவித்து உண்மை என்ற உணர்விலே சொல்ல வேண்டும். I am sorry, please forgive me, thank you, I love you. நான் வருந்துகிறேன், என்னை மன்னித்து விடு, உன்னை நான் நேசிக்கிறேன், உனக்கு என் நன்றி என்று உணர்வு பூர்வமாக சொல்ல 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 உள்ளே உங்களுக்குள் மாற்றம் வரும் என்பது ஏற்கனவே பல வீடியோ சொல்லிட்டு இருக்கேன், திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். எனவே வாழ்க்கையின் சிக்கல்களுக்கெல்லாம் காரணம் உங்கள் எண்ணம் தான் அப்படின்னு திரும்ப ஞாபகப்படுத்துகிறார். அதே மாதிரி இந்த சாப்டரில் இன்னும் சில அனுபவங்கள் பல பேர் எழுதியிருக்காங்க. ஒரு பெண்மணி வந்து டாக்டர் ஜோ விட்டாலைக்கு கடிதம் எழுதுகிறாங்க, இமெயில் அனுப்புகிறாங்க. என்னென்னா, உங்களுடைய சீக்ரெட் கோர்ஸ் அட்டன் பண்ணேன், law of attraction course attend பண்ணேன், வேறு வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டா கூட என் வாழ்க்கை கஷ்டம் தீரவே இல்லையே, என் பிரச்சனை போகவே இல்லையே, என்ன காரணம்னு தெரியலையே, ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மெயில் போட்டாங்களாம். அதுக்கு ஜோ விட்டாலே சொல்கிறாரு, நான் இந்த ஹோபோனோபோனோ கற்றுக்கொள்வதற்கு முன்னால் இந்த ஒரு மெயில் படிச்சிருந்தா உடனே நான் வந்து நியாயப்படுத்தியிருப்பேன், நீங்கள் இப்படி செஞ்சுருக்கணும், அப்படி செஞ்சுருக்கணும், இதை செய்யலை செய்யலைன்னு சொல்லி நான் வாதிட்டோ அல்லது நான் சரிதான் என்கின்ற புரிய வைத்திருப்பேன். ஆனால் ஹோபோனோபோனோ கற்றுக்கொண்ட பிறகு எனக்கு இப்படி ஒரு மெயில் வந்த உடனேயே அந்த பெண்மணியின் அனுபவத்திற்கு நான் எப்படி காரணமானேன் என்று யோசித்து நான் என்னை சுத்தப்படுத்திக்க ஆரம்பித்துக் கொண்டேன். என்னை சுத்தப்படுத்திக் கொண்டே வந்தேன். I am sorry, please forgive me, thank you, I love you என்று சொல்லிக்கொண்டே வந்தேன். அந்த பெண்மணியையும் சொல்லச் சொன்னேன். என்ன ஆச்சரியம் என்று சொன்னால், விரைவிலேயே அதிசயம் நிகழ்ந்தது போல ஒரு மாதத்தில் அந்த பெண்மணியின் வாழ்க்கை மாறியது என்று டாக்டர் ஜோ விட்டால் எழுதுகிறார். இதைத்தான் இந்த வீடியோவை பார்க்கின்ற உங்களுக்கும் சொல்ல விரும்புகின்றேன். ஒரு மாதம் பத்து நாள் என்று கெடு வைக்காமல் நம்பிக்கையை உள்ளத்திலே நிறுத்தி நிதானமாக மூச்சுக்காற்று எப்படி சென்று வருவது கட்டாயமாக இருக்கின்றதோ அதுபோல நீங்கள் இந்த நான்கு வாக்கியங்களை தினசரி சொல்லி வாருங்கள். தானாகவே உங்கள் வாழ்க்கை சீரமைந்து சிறப்பாக இருக்கும் என்பதைத்தான் இந்த அத்தியாயத்தின் மூலம் மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன். எனவே இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது நன்றி.
இதன் மூலம் உங்கள் வாழ்க்கை சிறப்படையட்டும், சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து எல்லா வளமும் நலமும் பெறட்டும். மீண்டும் அடுத்த அத்தியாயம் சில நாட்கள் கழித்து வெளியிடுகிறேன். வாழ்க வளத்துடன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டிங்குன்னு தட்டி விடுங்க.